இன்றைக்கு இந்த கூட்டத்துல அழகாக நிதானமாக பின்பற்றினார். என்று நான் நினைத்திருந்தேன் இது பெரிய குழப்பமாக முடியும் என்று தான் நினைத்து கொண்டு வந்திருந்தேன். ஆனால் அவரை நாம் விமர்சிப்பதற்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா அவருக்கு மொழித்திறமை என்றது இருக்கு. ஆனால் இன்று அவர் நிதானமாக கதைத்ததன் வெளிப்பாடு அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் சாவச்சேரி மக்கள். பெரும்பாலும் மக்கள் நாங்கள் பிளவிட்டாலும் எதிருங்கள், நாங்கள் மாறுவோம். அவர்களில் மற்ற பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினர் கூறியிருந்தார், ஒரு தோல் ஃபேக்டரி போடுவார். அவர் நல்ல உண்மையா நல்ல பிளான். வடமாகாணத்தில் ஆட்டிறைச்சி என்பது ஃபேமஸ் ஆனது. அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்களா? கேள்வி கேளுங்க. மக்களை கேள்வி கேட்கும்போது அவர்களும் திருந்துவார்கள். அவர் போறார் என்று நான் போய் கிணத்துக்கு அவ்வளவு இல்லாது. இதுல கழுத்துல பாத்தீங்கன்னா ஆபரேஷன் செய்திருக்கு, வெட்டி அதிகாரத்தை தந்திருக்கிறாங்க, செய்யத்தான் கதைக்க இல்லை. கோழி இங்கே இருந்து தென்பகுதியில இருந்து எல்லாம் வருது கோழி இறைச்சி. நாங்கள் ஆட்டை ஏற்றுமதி செய்ய முடியாது, செய்வோம் கண்டிப்பாக. தமிழ் மக்களுக்கு கடுகளை வேணும் துரோகம் செய்ய போறது இல்லை. ஏனென்றால் இதுவரை காலமும் இருந்த அரசாங்கங்கள் நிதிகளை வந்து மீள திரும்பி அனுப்பினது. மீள திரும்பி அனுப்புறதுக்கு காரணம் என்னென்றா கடைசி நேரம் தான் ப்ராஜெக்டை செய்கிறது. எந்த ப்ராஜெக்டை நிதி ஒதுக்கினா கடைசி நேரம். நாங்கள் இந்த டிசிசி கூடினதுக்கு முப்பதாம் தேதிக்குள்ள செய்து முடிக்கணும். ஏனென்றா பட்ஜெட் குறுகிய கால பட்ஜெட் ஒன்று ஒதுக்கி இருந்து நாங்கள் மூன்று மாச பட்ஜெட், இப்ப புதிய பட்ஜெட் நாலு மாத பட்ஜெட்டுக்காக வந்திருக்கிறது. நாலு மாச பட்ஜெட் இப்ப சமர்ப்பிச்சிட்டோம். ஆனா தேர்தல் ஒன்று வந்திருக்குது. எங்களுக்கு மாசம் இந்த தேர்தல் ஆறாம் மாசம் பிட் போட்டிருந்தா கொஞ்சம் ரோட்டை போட்டோம்னா மக்களை முந்தைய அரசாங்கம் மாதிரி ஏமாத்திட்டு போட்டு எடுக்கலாம். ஆனா எங்களை அன்ற தோழர் ஜனாதிபதி அவர்கள் நாங்களும் கேட்டிருந்தாங்க ஆறாம் மாசம் தேர்தலை பிட் போட சொல்லி. அவர் ஒன்று சொல்லி இருந்தார், தொப்பி அளவோட போகாதீங்க, உங்களோட வேலையை செய்யுங்க, இது கட்டமைப்பு பார்க்கும், இது உங்களோட பணம், எல்லா மக்களுடைய பணத்தை தான் நாங்க செய்ய போறோம். அதனால தேர்தலை பிற்போடுறதுக்கு எந்த வகையில நான் இருக்க மாட்டேன். முந்தைய அரசாங்கம் தேர்தலை பிற்போட வரலாறு தானே. அப்ப தேர்தல் நடக்கும். எங்களுக்கு கூட இப்ப தேர்தல் டேட் அறிவிச்சா அப்புறம் தான் எங்களுக்கும் தெரியும் இப்ப அறிவிச்ச வேண்டும். அதுக்கு பிறகு நாங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு போட்டியிடுறோம். இன்றைக்கு அதன் நிமித்தமாக இந்த முப்பதாம் தேதிக்கு இடையில அந்த வேலை திட்டங்களை முடிச்சு அதை அனுமதியை கொடுக்கணும். அந்த வேலை திட்டத்துக்கு டிஎஸ்எம்சி அந்த அனுமதியை பெறுறதுக்காக அதிசீக்கிரமாக எல்லாரும் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மீட்டிங் வைக்கிறோம். ரெண்டு மீட்டிங்கில் வைக்கிறதால மக்களோட கருத்துக்களை ஃபுல்லாக செவிமடிக்க முடியாது. இன்றைக்கு நம்ம மாட்டிங்க ஒரு மணிக்கு முடிய ஒரு மணிக்கு லேட் ஆகுது, இன்னும் கதைக்கே இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக கதைக்கலாம். ஏன்னா எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக பிரச்சனை உருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப இதை வந்து ஒரு மூன்று மணத்தியாலத்தை தீர்க்கக்கூடிய பிரச்சனை இல்லை. அது ஒரு குறைஞ்சது நாலு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் கதைக்க வேண்டிய பிரச்சனை. இதை நான் குறுகிய காலத்துல அந்த நிதி பாய்ச்சலை வேகமாக செய்யறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் அதிசீக்கிரமாக இந்த நடவடிக்கை எடுத்துனாங்க. தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு எங்களுக்கு முப்பதாம் தேதி முடிஞ்சு தேர்தல் ஆறாம் தேதி முடிஞ்சோடனே பல பிரச்சனைகள் இருக்கிறது, ஊழல்கள் எல்லாமே. அப்ப எங்களுக்கு உண்மையாகவே இந்த யாழ் மக்கள் அதிகாரத்தை தந்திருக்கிறாங்க, செய்யத்தான் கதைக்க இல்லை, செய்வாங்க கண்டிப்பாக. தமிழ் மக்களுக்கு கடுகளை வேணும் துரோகம் செய்ய போறது இல்லை. ஏனென்றால் நாங்கள் எந்த விஷயத்தை நிதானமாக கையாளணும். நாங்கள் ஒவ்வொரு செயற்பாடும் வந்து மற்றவனுக்கு அரசியல் செய்யறதுக்கு தான் கொடுக்கக்கூடாது. தென்பகுதியில அவங்களை அழிஞ்சிட்டாங்க, அவங்களை அழிக்கணும். அப்ப நாங்கள் எங்கள் அன்ற தோழர் என்பது ஒரு நடவடிக்கை நிதானமா எடுக்கிறார். ஏனென்றா ஒரு சின்ன நடவடிக்கை பிழைச்சாலும் நாங்கள் வங்குரோத்தடைஞ்ச நாடு ஆயிடுவோம். இன்றைக்கு இந்த பட்ஜெட் உருவாக்கி இருக்கிறது குறுகிய காலத்துல வங்குரோத்தடைஞ்ச நாட்டுக்குள்ளே இருந்துதான் அந்த பட்ஜெட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். ஏனென்றால் அது மக்கள் நலன் சார்ந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஸ்வச கொடுப்பை நாம் அதிகரிச்சிருக்கிறோம், பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு ஆறாயிரம் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் குறுகிய கால பட்ஜெட்ல. ஆனால் இன்றைக்கு முந்தி நூற்றி சொச்சத்துக்கு மேல அமைச்சர்மா இருந்தாங்க. இன்றைக்கு அமைச்சர்ண்டா இருபத்தி ஒரு அமைச்சர் தான் இருக்கணும், இருபத்தி நாலு அமைச்சர் தெரிவு செய்திருக்கிறோம். அதுல மற்றது அன்ற தோழட்டிற்கு இருபத்தி ஒரு அமைச்சர் வளர்த்திருக்கிறோம். அவர்களை இலகுவாத்திருக்கிறார்கள். அவை இந்த அதிசொகுசு வாகனம் எல்லாம் ஏலம் போட்டு வில்படுகிறது. அதெல்லாம் உங்களோட பிரசேரிக்கு தான் பெறப்போகுது. அவை இந்த நாற்பத்தெட்டு வீட்டுக்கு அதிகமான இருக்கு சொகுசு வீடுகள், அதுகளை வாடகை கொடுக்க போறோம். ஜனாதிபதி மாளிகை பத்துக்கு மேற்பட்டது இருக்கிறது, பத்துக்கு மேற்பட்டது இருக்குது. அந்த இதை நாங்கள் பத்துக்கு மேற்பட்டதா இருக்கிறது. அதனால அதுகளெல்லாம் மக்களுக்கு கொடுப்பாங்க.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தங்களுக்குள்ளே வந்து தங்களோட பொது பிரச்சனைகளை கதைக்கிற மாதிரி விமர்சனங்கள் வெளியில வருது. இது வந்து தொடருமா அல்லது வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி NPP அரசாங்கம் வைக்குமா?
கண்டிப்பாக நீங்கள் ஒன்று கூறுகிறீர்கள். ஏனென்றால் இந்த இடம் வந்து அரசியல் களம் இல்லை என்று நான் பல இடம் என்று கூறியிருந்தேன். இது அரசியல் செய்வதற்கான இடம் இல்லை. அதற்கு எதிர்காலத்தில இன்றைக்கு பார்லமன்றத்தில வெளியில அந்த என்னென்ன இந்த ஊடகங்கள் வெளியிலாக ப்ரொமோட் பண்ணுவதற்காகத்தான் இந்த குழப்ப நிலை ஏற்படுது. எதிர்காலத்துல கண்டிப்பாக நிதானமாக கையாண்டு இந்த மீட்டிங்கில் சும்மா இருப்போம். அவர்களும் மாறுவார்கள் என்று நிற்கின்றோம். ஏனென்றால் மக்களிடம் எதிர்ப்பு வந்தால், அவர்களுக்கு மக்களிடம் எதிர்ப்பு வந்தால் மாறத்தான் வேணும். மக்கள் ஆதரவாக செய்யுங்கள். ஏனென்றால் எங்களுக்கு எல்லோரையும் இணைத்துக் கொண்டுதான் செல்ல விருப்பம், யாரையும் விலத்தி விட்டு செல்ல விருப்பம் இல்லை. அவர்களையும் இணைத்துக் கொண்டு முன்னேற்ற வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தனியொருவரால் இந்த நாட்டை மாற்ற முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் சாவச்சேரி மக்கள் பெரும்பாலான. அவற்றை வாக்கு என்பது ஹாஸ்பிட்டலை மையப்படுத்தியதாகும். இன்று ஆஸ்பத்திரி என்றது மருத்துவம் என்பது எல்லா இடம் பிரச்சனையாக உள்ளது. அதை நிவர்த்தி செய்வதற்கு எங்கள் அரசாங்கம் கண்டிப்பாக எடுக்கும். அவரை இணைத்துக் கொண்டு அவரிடம் இருக்கும் திறமைகளையும் பெற்றுக்கொண்டு, ஏனென்றால் அவரை நாம் விமர்சிப்பதற்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா அவருக்கு மொழித்திறமை என்றது இருக்கு. கண்டிப்பாக அந்த மொழித்திறமைக்கு நாங்கள் வாழ்த்துறோம். ஆனால் இன்றைக்கு இந்த கூட்டத்துல அழகாக நிதானமாக பின்பற்றினார். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அவருக்கு மக்கள் மத்தியில பாரி எதிர்கொண்டு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதால தான் இந்த பொறுமையாக இருந்து நிதானமாக கதைத்தார். அவருக்கு எதிராக இன்றைக்கு நான் நினைத்திருந்தேன் இது பெரிய குழப்பமாக முடியும் என்று தான் நினைத்து கொண்டு வந்திருந்தேன். ஆஸ்பத்திரி டிரெக்டரோட பெரிய அளவில் குழம்புவார் என்று மக்களும் அவ்வாறு தான் நினைத்தார்கள். ஆனால் இன்று அவர் நிதானமாக கதைத்ததன் வெளிப்பாடு தெரிகிறது. மக்கள் மத்தியில் இருந்த எதிர்ப்பின் நிமித்தமாகத்தான் அவர் நிதானமாக செயல்படுகிறார். மக்கள் நாங்கள் பிழைவிட்டாலும் எதிருங்கள், நாங்கள் மாறுவோம். பிழைவிடாதவன் இல்லை. நாங்கள் பிழைவிட்டா கேள்வி கேட்கும், கேள்வி கேட்கும் சமுதாயத்தை உருவாக்குவதாகத்தான் NPP அரசாங்கம் இருக்கு. என்னால் மாற்ற முடியாது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்பது எனக்கு சொந்தமானது இல்லை, மக்களுக்கு. அதனை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். நியாயமான ஜனநாயக வழியில் கேள்வி கேட்கிறதுக்கான உரிமையை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம். அதுக்காக இரண்டாவதாக கேள்வி கேட்பது மக்கள் எதிர்ப்பு வரும்போது அவர்கள் மாறுவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கு. இன்று இந்த டிசிசி மீட்டிங்கில் உங்களுக்கு உணர்ந்திருப்பீர்கள் எவ்வளவு நிதானமாக நடைபெற்றது என்று. ஏனென்றால் மக்கள் எதிர்ப்பால் அவர் இன்றைக்கு மாறி இருக்கிறார் என்று நினைக்கின்றேன்.
கூட்டத்தில் வந்து என்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு? என்னென்ன அபிவிருத்தி தொடர்பான தீர்மானம்?
உண்மையாகவே அபிவிருத்தி தொடர்பான கண்டிப்பாக கூடுதலாக வீதி தொடர்பாகத்தான் இந்த அபிவிருத்தி தொடர்பாக கதைக்கப்பட்டது. அதே நேரம் இந்த வீதி தொடர்பாகவும் அதே நேரம் எங்களது ட்ரைனேஜ் தண்ணி தொடர்பாக கதைக்கப்பட்டது. அதற்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி அதற்கான ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இதை மக்களை கூப்பிட்டு அந்த பிரதேசத்தில் முன்னுரிமை கொடுக்க வேண்டிய வீதிகளை இதுக்கான ஒரு கமிட்டி ஒன்று அமைப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். எதிர்காலத்தில் அது நடைபெறும். அதே நேரம் பொருளாதார மத்திய நிலையம் இருபது கோடி செலவழித்திருக்கிறார். ஒரு கடைக்கு ஒரு கோடி, இருபது கடை இருக்கு, ஒரு கோடி இன்றும் செயலிழந்திருக்கு. அதற்காக இந்த தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் காலத்தில் நாங்கள் இதையும் செய்ய முடியாது. தேர்தலுக்கு பிறகு அதற்கு இந்த பதினெட்டு வர்த்தகர்களுக்கு குழுவற்றிருக்க அந்த கடை இதுவரைகாலம் இயக்காத காரணத்தால் அவர்களை கூப்பிட்டு இதை ஒரு மீளுருவாக்குவதற்கு அந்த இடத்தில் சந்தை உருவாக்க முடியுமா, அல்லது அவர்கள் ஒத்துழைக்கின்றார்களா, அல்லது மீள ஒரு கருவாட்டு ஃபேக்டரி ஏதோ போடுவதற்கான ஒரு ஒத்து சக்தியை நாங்கள் கொடுப்போம். அனைத்து பார்லமெண்ட் உறுப்பினர்களின் மற்ற பார்லமெண்ட் உறுப்பினரும் பார்லமெண்ட் உறுப்பினர் கூறுகின்றார் ஒரு தோல் ஃபேக்டரி போடுவோம். அவர் நல்ல உண்மையா நல்லது பிளான். ஏனென்றால் உண்மையாகவே இன்றைக்கு தோல் உற்பத்தி இன்று அதிகமாக இருக்கிறது. அதிகளவான மாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் களவாடப்படுகிறது. தென்பகுதிக்கு கொண்டு செல்லப்படுறது. சாவச்சேரி பெரிய ரொலியில முடிச்சு விட்டது அறிவித்தீங்களானே. ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் வடமாகாணத்தில் ஆட்டிறைச்சி என்பது ஃபேமஸ் ஆனது. ஏனென்றால் ஆரட் பிரியாணி யாழ்ப்பாண ஆட்டிறைச்சி கிராக்கி என்று.
நல்ல மனுஷன்.
அப்ப நாங்கள் நினைக்கின்றோம் இந்த ஆட்டு உற்பத்தி பண்ணைகளை ஆரம்பித்து இந்த இடத்தில் எவ்வளவு நிலம் கிடக்கிறது, அவ்வாறு உற்பத்தி செய்வோம். நாங்கள் வெளிநாட்டுக்கு கூட ஆட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யலாம். உண்மையாகவே ஆடு கியூபாவிலும் யாழ்ப்பாணத்திலும் தான் சிறந்த ஆடுகள் இருக்கிறது. ஏன் நாங்கள் கோழி இங்கேருந்து தென்பகுதியிலிருந்து எல்லாம் வருது கோழி இறைச்சி, நாங்கள் ஆட்டை ஏற்றுமதி செய்ய முடியாது. அதுக்கான வலையமைப்பை நாங்கள் எங்கள் அரசாங்கம் என்று பெற்றுக் கொடுப்போம். ஏனென்றால் தெங்கு உற்பத்தி வலயமாக்கி இருக்கிறோம் இந்த இடத்தை. அந்த இடத்தில் ஆடுகளுக்கான உற்பத்தி செய்யும் போது இந்த பொருளாதார எங்கே எங்கே இந்த பொருளாதார நுணுக்கங்கள் எங்கே இருக்கிறதோ மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமோ அதை அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நான் ஐந்து வருட பாராளுமன்ற உறுப்பினரில் பெற்றுக் கொடுப்பேன். நான் அதை பெற்றுக் கொடுக்காட்டால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அடுத்த ஐந்து வருடம் என்று உருண்டோடிவிடும். மக்கள் நியாயமாக செயல்படுகின்ற இதை விட ஆதரவு கிடைக்கும். நான் மக்களுக்கு துரோகம் செய்பவர்கள் என்றால் மக்கள் வாக்களிக்க மாட்டேன், நீங்களும் வாக்களிக்க மாட்டேன். அதை இந்த நிமித்தமாக மக்களுக்கு அனைத்தையும் பெற்றுக் கொடுத்துள்ளோம். கண்டிப்பாக இந்த அரசாங்கம் நம்புகிறேன், இந்த பிரதேச சபை தேர்தலில் அதிகளவான பிரதேச பதினேழு சபையை கைப்பற்றுவதற்கு பூரண ஆதரவை மக்கள் தந்தளிப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது, திடமான நம்பிக்கை. ஏனென்றால் இன்று சொல்லுகிறார்கள், இன்றைய போதைப் பொருளை கூறுகிறார்கள், போலீசார் அதை செய்கிறார்கள். இப்போது எமது அரச அங்கத்தவர்கள் இந்த பிரதேச சபையில் இருப்பார்களா இருந்தால் கேள்வி கேட்கும் அங்கத்தவர்கள் வாயை மூடிக்கொண்டிருக்க தேவையில்லை. அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்களா கேள்வி கேட்கும், மக்களை கேள்வி கேட்கும் போது அவர்களும் திருந்துவார்கள். அப்போது நம்பிக்கை இருக்கிறது. இந்த பிரதேச சபை உறுப்பினர்களை, எமது உறுப்பினர்களை, இந்த சாவகச்சேரி நகர சபை, சாவகச்சேரி பிரதேச சபை அனைத்தையும் எமது கட்டுப்பாட்டுகள் கொண்டு வருவதற்கு மக்கள், சாவகச்சேரி மக்கள் கனிவான வேண்டுகோளை தருகிறோம். அவர்கள் பெற்றுக் கொடுப்பார் என்ற திடமான நம்பிக்கை. ஏனென்றால் நாங்கள் கிராம மட்டத்துக்கு வேலை செய்கின்றோம், கிராம மட்டத்துக்கு இருக்கிறோம், ஆதரவு இன்றும் இருக்கிறது. கண்டிப்பாக சாவகச்சேரி நகர சபையை, சாவகச்சேரி பிரதேச சபையை கண்டிப்பாக கைப்பற்றிய தீர்வோம். தேசிய மக்கள் சக்தி மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். விபத்தின் பிறகு உண்மையாகவே உடல்நிலை என்பது அசாதாரண ஏற்பட்ட இது, அது எந்த சூழ்ச்சியும் இல்லை.
எங்களிலும் பிழை இருக்கிறது, அவர்களிலும் பிழை இருக்கிறது. ரெண்டு பேரும் அவர் போறார் என்று நான் போய் கிணத்துக்கு கவலை இல்லாது எனது டிரைவர் எனது டிரைவர் அந்த அவசரமான நிமித்தமாக அந்த இடத்துல ஓவர்டேக் பண்ண முடியாத இடத்துல ஓவர்டேக் பண்ணியிருக்கார்.
இல்ல, உங்களோட உடல்நிலை
அது பிழையை நாங்களும் ஒத்துக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிழை விட்டால் ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். அவர்ல அவர் கிணத்துக்கு கவிழ்கிறார் என்றால் நானும் விழக்கூடாது.
விபத்து எல்லாரும் வளமையா வர்றது.
எல்லாரும் நடைபெறது ஒன்று, அவரும் சிக்னல் போடவில்லை. அதே நேரம் நாங்களும் அந்த இடத்துல ஓவர்டேக் பண்ண இயலாது. அந்த இடத்துல ஓவர்டேக் பண்ணி ரெண்டு பேரும் பிழை விட்டு இருக்கிறோம். அதை எதிர்கால நிவர்த்தி செய்து கொண்டு இந்த ஆப்ரேஷன்ன்றது கடவுளால் இந்த உயிர் எனக்கு வழங்கப்பட்டதாக தான் நினைக்கின்றேன். ஆனால் வாகனத்தை பார்க்கும்போது நான் உயிருடன் இல்லை. இந்த மண்டையோடு கிழிந்து வெள்ளையோடு தெரிந்து கொண்டிருந்தது. ஆனால் நான் இன்று இந்த இடத்துக்கு நிலையில் இருப்பதற்கு எங்களது மருத்துவர்கள் காரணம். ஏனென்றால் இதுல கழுத்துல பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் செய்திருக்கு, வெட்டி மூணு அரை மணித்தியால செய்கிற ஆப்ரேஷன் மூன்று மணித்தியாலம் சென்றது. இப்ப விபத்துக்கு தச்சு தவறி அந்த இடத்தில் நான் மருத்துவரை சொல்லியிருந்தார், ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவரை என்ன பயப்படுத்தி போட்டீங்க. அந்த இடம் ஒன்று நடந்திருந்தால் இன்று மக்கள் மருத்துவரை விமர்சித்திருப்பார்கள். ஏனென்றால் எனக்கு தெரியும் உடனடியாக மருத்துவர்கள் தான் ஏறி விடுவார்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, கண்டிப்பாக அவர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அதை செய்யற செய்திருப்பார். என்னடா கழுத்துல கத்தி வைக்கிறன்றது அவருக்கு இவ்வளவு பயமான விஷயம். அது பார்லமெண்ட் உறுப்பினருக்கு கையெழுத்து வைக்கும் போது இன்னும் பெரிய பயப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் அவர் நிதானமாக செய்து உயிரை காப்பாற்றி இருக்கிறார். அந்த மருத்துவருக்கும் உண்மையான என்ன வேண்டுகோள், நல்ல பணிவான வேண்டுகோள், இந்த உயிரை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கார். சேவை செய்வதற்கு இன்னும் காலம் இருக்கு என்று நினைக்கின்றேன்.